இறை இரக்கத்தின் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் எல்லையில்லா உமது கருணையாலும் கனிவாலும் எம் ஒவ்வொருவரையும் கண்ணின் கருவிழி போல தாங்குகிற உமது கிருபைக்காக நன்றி ஐயா. உமது இரத்த சரித்திரத்தில் உருவான கல்வாரி பாதையில் எமது சிலுவைகளை தூக்கிக் கொண்டு நாங்களும் உம்மோடு நடக்கும் பொருட்டு எமக்கு தாய் திருச்சபையால் தரப்பட்டிருக்கும் இந்த அருளின் காலமாம் தவக்காலத்திலே நாங்கள் மேற்கொள்ளுகின்ற தவ முயற்சிகளை ஒட்டுமொத்தமாக உமது திருப்பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கின்றோம். அன்பின் பிதாவே, ஒரு சந்தி, உண்ணா நோன்பு, புழல் உண்ணாமை போன்ற ஒருத்தல் முயற்சிகளை மேற்கொள்ளும் நாங்கள் அது வெறும் உணவு கட்டுப்பாடாக மட்டும் இருந்து விடாமல் அது சொல்லித் தருகின்ற பகிரும் மனப்பான்மையை வளர்த்துக் கொள்ளவும், அந்த சேமிப்பில் யாம் பெறுகின்ற சிறு தொகையை உணவில்லாத ஏழைகளோடு பகிர்ந்து மகிழவும் தாராள உள்ளத்தையும் மனதையும் எமக்கு தாரும். இந்நாட்களில் ஆண்டவரே, சுய கட்டுப்பாடு கொண்டவர்களாக வேண்டாம் என யாம் தவிர்க்க முயலும் சினிமா, பொழுதுபோக்கு, கவனத்தை சிதறடிக்கும் இணையதளங்களில் செலவிடும் நேரம் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டு உமது அருள் தரும் வார்த்தைகளை தியானிக்கவும் ஆன்மீக திடம் பெறவும் நீர் தாமே அருள் கூறும். இவ்வாறு இத்தவக்காலம் எம் வாழ்வில் பெரிய மாற்றம் ஏற்படுத்தும் உன்னத காலமாக அமையட்டும். வற்றாத இரக்க பெருஞ்சுனையே, இரக்கத்தின் ஆண்டவரே, ஜெபம் கேளும். ஆமேன்.